தமிழ்நாடு மீனவர் பேரவையினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அன்பழகன் அவங்க தலைமையில 12 தலைவர்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தாங்க.
ஓகே ஓகே.
அண்ணன் ஜேசுராஜ் ஐயாவுடைய தலைமையில ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து மீனவ செல்வர்கள் வந்தாங்க. காரைக்காலில் இருந்து மீனவ செல்வர்கள் வந்திருக்கிறாங்க.
ஆ சொல்லுங்க.
நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. புதுக்கோட்டையிலிருந்து மீனவ செல்வர்கள் வந்திருக்கிறாங்க.
Okay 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 okay.
என்னோட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அவங்களும் கூட வந்திருக்கிறாங்க. நான் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களுக்குமே தெரியும், இது ஒரு பெரிய சிக்கல் 30 ஆண்டு காலமாக இருக்கு. குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு, ஃபைன் அதிகமாக இருக்கு. அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா கிட்ட மனசு விட்டு சொன்னாங்க. உதாரணத்துக்கு அந்த ஐயாவுடைய மகன் 2 வருஷமா சிறையில் இருக்கிறாங்க, 2 போட்டு மாட்டி இருக்கு. அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழு இருந்தாங்க. அதே நேரத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா நிறைய சஜஷன் சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க, எப்படி சமாளிக்கலாம், நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதையெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்னைக்கு 99 பேர் தமிழகத்திலையும், ஒருவர் புதுச்சேரி, மொத்தம் 100 பேர் இருக்காங்க. அவங்களை வெளியே கொண்டு வருவதற்கான முழு முயற்சி இந்திய அரசு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு தேதியில 224 படகுகள் இலங்கை அரசுடைய கஸ்டடியில் இருக்கு, பொறுப்பில் இருக்கு. அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்தினாங்க. அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க, பொறுமையா கேட்டாங்க. அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதிநிதிகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திக்கிறோம். மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படி எல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும், குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட் வேணும், அதெல்லாம் நிறைய அவங்க சொன்ன சஜஷனை வச்சு அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போலாம் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். நாளைக்கு ஒரு 42 மீனவர்கள் அவங்களுக்கு இலங்கை கோர்ட்ல அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு. அதையும் நாங்க இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். கொஞ்சம் விரைவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாம வெளியே விடுவதற்கான முயற்சி இந்திய அரசு எடுக்கணுங்கிற வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அது ஒரு நாள்ல தீரக்கூடிய பிரச்சனை இல்லை, அது அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. படிப்படியா இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். எங்களோடு வேறு வேறு மீனவர் பிரதிநிதிகள், தலைவர்கள், பேரவையில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களும் எங்களோடு இருந்து இந்த பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நாங்கள் உறுதி போட்டுக்கிறோம்.
வெறும் இந்த கைது பறிமுதல் தாண்டி இவங்க போறப்ப அடிக்கிறது, அப்யூஸ் பண்றது, அவங்க வலைகளெல்லாம் அறுத்து
அதெல்லாம் பேசுனாங்கன்னா தலைவர்கள் எல்லாமே சொன்னாங்க, இலங்கை நேவி பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
குறிப்பா வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னாங்க, அந்த ஹை கமிஷனரை கூப்பிட்டு நாங்க எம்பசியில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், வார்னிங் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து பிஷரிஸ் மினிஸ்ட்ரி, அதாவது மீன்வளத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு தீர்வு நோக்கி போகலாம். ஏன்னா மீனவர்கள் படகு மாட்டும் பொழுது கிட்டத்தட்ட அண்ணன் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா 80 லட்சம், 1 கோடி 20 லட்சம் ரூபாய் பெருமானமான படகு மாட்டுது. அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருக்கு. அதற்கும் ஒரு சொல்யூஷன் எடுக்கணும். அதனால இன்னைக்கு மீனவ சொந்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை இருக்கு, நான் யாரும் இல்லைன்னு சொல்லலைங்கன்னா தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா போனதுக்கு அப்புறம் மீனவர்களை பார்க்கணும், சமாளிக்கணும், பேசணும், அவர்களுக்கு ஆறுதல் படுத்தணும், சிறையில் இருக்கிறாங்க வெளியே கொண்டு வரணும். இது முக்கியமா அந்த ஜேவிபி அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இது அதிகமாயிருக்கு. அது நானே பர்சனலா எல்லாரும் முன்னில் அமைச்சர் சொன்னேன், ஐயா புதிய அதிபர் வந்த பிறகுதான் கைதுகள் அதிகமாயிருக்கு, ஆழ்கடல்ல பெட்ரோலிங் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க, மன்னார் பக்கத்துல அதிகப்படியான கைதுகள் இருக்கு, அதற்கும் முயற்சி எடுக்கணும். நிச்சயமா இந்த எல்லா சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் நோக்கி போவதற்கு தயாரா இருக்கிறாங்க.
சார், தாண்டி
இந்த இலங்கை மீனவர்களுடன் அந்த பிரதிநிதிகளுடான ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை என்பது நடத்துறதுக்கு
அதை இன்னைக்கு அமைச்சர் ஐயா சொன்னாங்க, இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு கேட்டிருக்கிறாங்க. தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய அரசு தயாரா இருக்கிறோம். இலங்கை அரசு நீங்க மீனவர்கள்ட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணணும், இலங்கை அரசுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற வார்த்தை வச்சிருக்காங்க. இந்திய அரசு தயாரா இருக்கு. ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் JWG நாங்க சொல்லிட்டோம். கடைசியா நடந்த JWG group கொழும்புல தமிழக அரசு சார்பாகவும் பிரதிநிதிகள் வந்தாங்க. அதனால இரண்டு மீனவர்களும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். நாங்க சொல்லிட்டோம், இலங்கை அரசு பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்காங்க.
இந்த பார்லிமெண்ட்ல நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப புதுசா ஒரு விஷயம் வந்திருக்கு, உங்களுக்கு கவனத்துக்கு வந்து சார், இப்ப ஹேப்பன்
ஆனா நான் பேசுறேன், அதை நான் பதில் சொல்றேன். ஏன்னா தலைவர்கள் வேற வேற கட்சியில வேற வேற சித்தாந்தம் வச்சு அரசியல் பேச தப்பா இருக்குன்னா நான் பேசுறேன்.
இல்ல அரசியல் இல்ல.
அதனால இந்த மீனவர் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்டு அதன் பிறகு அவங்க கிளம்பிடுவாங்க. அரசியல் கேள்விகள் நான் பதில் சொல்றேன்.
நீங்க மத்திய அரசு கிட்ட இருந்து நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்க?
நான் அவங்களை வச்சு நான் சொன்னா தப்பா போயிடும். மாற்று கட்சி நண்பர்கள்
அந்த 244 படகுகளை வந்து மத்திய அரசு வந்து மீட்டு கொடுக்கணும். அப்படி இல்லை, சில படகுகள்லாம் எடுக்க முடியாத சூழ்நிலையில வந்து சிங்காகி மூழ்கி இருக்குது. அந்த படகுகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். குறிப்பா அங்க இருக்கிற 100 மீனவர்களை விடுதலை செய்யணும். இப்போ வந்து அந்த இலங்கை அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து 40 லட்சம் ரூபாய் ஃபைனும், 6 மாசம் சிறையும், ஒருத்தருக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் ஃபைனும், 2 வருஷம் சிறையா இருக்காங்க. அவங்கள உடனே கொண்டுட்டு வரணும். அந்த நஷ்ட ஈடை மத்திய அரசாங்கம் தரணும். அவங்களுடைய தமிழ்நாடு மீனவர் பேரவை.
தலைவர் அண்ணாமலை அண்ணன் தலைமையில நாங்க ராமநாதபுரம், புதுக்கோட்டை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மீனவ சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜியை சந்திச்சு எங்களுடைய மீனவ பிரச்சனை சம்பந்தமா சொன்னா, அதாவது இலங்கையில சிறைப்பிடிக்கப்பட்டு தண்டனை கைதில இருக்கிற மீனவர்களை நீங்க மீட்டு தரணும். இது போக வந்து 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம் சிறை தண்டனை வச்சிருக்காங்க. இது போக 244 படகுகள் வந்து இலங்கை வந்து சிறைப்பிடிச்சு அதுல நிறைய படகுகள் வந்து அங்க வந்து அரசுடைமை ஆகியிருக்காங்க. இது போக நிறைய படகுகள் மூழ்கி கிடக்கு. அதனால அங்க இருக்கிற நல்ல நிலையில இருக்கிற படகுகளை எங்களுக்கு மீட்டு தரணும். அது போக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்கள் வந்து உடனடியா மீட்டு தரணும். இது போக வந்து இலங்கையில வந்து நாளைக்கு வந்து 42 மீனவர்கள் வந்து நாளைக்கு வந்து வாய்தா வருது. அந்த வாய்தாவுல அந்த மீனவர்களை தண்டனை இல்லாம அந்த அபராதம் இல்லாம விடுதலை தரணும்னு சொல்லி சொன்னோம். எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ரொம்ப கனிவா கேட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். இது போக இந்த பிரச்சனை வந்து மத்திய மீன்வளத்துறை அமைச்சரும் வந்து இதுல சேர்ந்து நாங்க இருவரும் இருந்து மீனவர் சங்க பிரதிநிதிகள், தமிழகத்தில் உள்ள மீனவர் சங்க பிரதிநிதிகள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் இருந்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நான் வந்து சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
நம்முடைய திமுக அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து 2024 நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய அந்த சிம்பல் அதை வச்சு பண்ணணும். இந்த முறை வந்து நம்முடைய தமிழ் எழுத்து ரூபாய் அதனுடைய ரூபை வச்சு நம்ம பண்ணிருக்கோம்.
लाइव भी नहीं जाना कहीं।
அது பெரிய புயலை கிளம்பிச்சு. காரணம், மாநில அரசுக்கு அனுமதி இருக்கா?
वायर उछलता है उसके लिए तो पूरा
கரன்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தானே சொந்தம். அதாவது காமன் கரன்சியினுடைய அந்த சிம்பல், அந்த அந்த வேல்யூ நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அது வந்து இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு. அதை மாத்திருக்காங்க. நான் கூட நிறைய தொலைக்காட்சியில பேசணும்னா நம்ம தலைவர்கள் பேசினாங்க, எல்லாம் பேசணும். நாங்க இதை முதல்ல வன்மையா கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னா, 2024, 23, 22 எல்லாம் நம்ம காமன் சிம்பிளை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் 2010 இது உருவாக்குனாங்க. இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்தாங்க. அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டுல நடத்தணும். ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ 1971 ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட. கலைஞர் ஐயாவே கையில் அதை புடிச்சு அந்த பையனுக்கு பாராட்டு தெரிவிச்சார். எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க, இல்ல அதுல தேவநாகரி இருக்கு. 2010 எல்லோருக்குமே தெரியும், இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதில் இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணத்துக்காக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு பார்வையில அதை எடுத்திருக்கிறார்கள். அதை வன்மையா நான்
தமிழ் எழுத்து நீங்க எதிர்ப்பது மூலியமா தமிழை எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான கேள்வி.
हाँ बस अभी बाइक पे
தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எதிர்க்கிறது மூலமாக தமிழனை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்.
हाँ, इसके बाद
தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் செலக்ட் பண்ண அவருடைய சிம்பல் செலக்ட் ஆயிருக்கு. தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன். அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
पनीर चाहिए? अरे पनीर लेंगे तो
டாஸ்மார்க்கில் 1000 கோடிக்கும் அதிக முறைகேடு நடைபெற்றதா அமலாக்கத்துறை தற்போது அதிகாரப்பூர்வமான
चल ठीक है।
இப்பதான் அந்த செய்தி குறிப்பை பார்த்தது மேடம்.
அறிவிப்பு.
நாங்க முதல்ல இருந்து நாங்க யூகிச்சோம். ஏன்னா பத்திரிகையில அரசியல் புறத்துல நீங்க செய்தி போட்டீங்க அந்த நாலஞ்சு நாளா. அந்த நாங்க என்ன யூகிச்சோமோ இன்னைக்கு இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புல அது இருக்கு. அதனால் நாங்க பயந்தது உண்மைதான். 1000 கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக்பேக் கமிஷன் நடந்திருக்கு. நிச்சயமாக சத்தீஸ்கர், டெல்லி என்ன லிக்கர் ஸ்கேம் என்ன நடந்ததோ அதை விட பெரிதாக சென்னை லிக்கர் ஸ்கேம் இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் மறைக்கிறதற்கு தான் தமிழக அரசு டீலிமிட்டேஷனு, இன்னைக்கு இந்த சிம்பிளை மாத்துறது, வேல்யூவை மாத்துறது, புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுருக்காங்க.
ये इस पे लगता है क्या? ठीक होता है।
இது நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல பூதாகரமாக மாறும். முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கு. அந்த டாஸ்மாக் துறையினுடைய அந்த அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, டாஸ்மாக் நடக்குது, 1000 கோடி ரூபாய்க்கு மேல கிக்பேக். இது கமிஷன் ஊழல் என்று சொல்வதை விட இதுல கிக்பேக் நடக்குது. டாஸ்மாக்கை முறையா பயன்படுத்தாம, லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம, பேக்கான சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா கலால் சுத்த வரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியா நடத்திட்டு இருக்காங்க. முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. பதில் சொல்வாரான்னு பார்ப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி இதை அரசியல் ரீதியா நீங்க போராட்டம் அந்த மாதிரி எந்த மாதிரி
நிச்சயமா இருக்க போற எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இது வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. நாங்க வந்து இடி அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்புக்காக காத்திருந்தோம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் 2-3 நாட்கள் எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வரும்.
தேர்தல் நேரத்துல அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பாஜக பண்றாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை உடனே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல பாக்குறாங்க. யாரை கைது பண்ணாலும் இடி கைது பண்ணாலும் கோர்ட்ல வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கிறாங்கன்னு முடிவு பண்றாங்க. இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை? தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். டாஸ்மாக் லிக்கர் கம்பெனி ஒரு பெரிய மாஃபியா, ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும். திமுக வந்த பிறகு டாஸ்மாகினுடைய வருமானம் 48% உயர்ந்தது. 33,000 கோடியிலிருந்து இன்னைக்கு 50,000 கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா 47 FIR தமிழ்நாட்டுல டாஸ்மாக் சம்பந்தமாக 47 FIR பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த 46 FIR அதிகாரப்பூர்வமாக வைத்துதான் இடி உள்ள வந்திருக்காங்க. இடி அவர்களாக வரல. தமிழ்நாடு அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த 47 FIR அடிப்படையாக வச்சு ECIR அப்படிங்கிற ஒரு தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இது FIR இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா, மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ணும் பொழுது சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க, தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும் பொழுது இது எப்படிங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறும்.
ஆனா தேசிய கல்விக் கொள்கை, அதாவது விஜயினுடைய அரசியல் வருகை காரணமாக தான் தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. அரசியல் மோதலை திசை திருப்பவும் தான் இந்த மாதிரி விவகாரத்தை எழுப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு கருத்தை மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் எடப்பாடி பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் சொல்றோம், சுஜாதா வலியுறுத்தல் அவங்க வர்றாங்க,
ये चप्पल वगैरह कब से छोड़ रखा है? एक साल से छोड़ रखा है जब
கேக்குறீங்க, ஐஏஎஸ் வந்தாங்க.
नहीं,
तक।
அதனால் இதை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க.
7-8 महीने से तो ये मारा था ना।
தேசிய கல்விக் கொள்கை
अच्छा,
26।
பிரச்சனை ரொம்ப நாளா போயிருக்கு.
कितने दिन के लिए?
இன்னைக்கு எங்களை பொறுத்தவரை சந்தோஷம் தான்.
स्टालिन बाहर जाने तक।
இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பார்க்கணும்.
अच्छा, वो कब तक के लिए छोड़ रखा है कि स्टालिन जाने तक?
ஒரு பக்கம் நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், 1 கோடி கையெழுத்தை நோக்கி போறோம். இன்னொரு பக்கம் திமுக
स्टालिन जाने
स्टालिन नेक्स्ट टाइम आ गया तो भी अभी 5 साल।
இல்ல இரண்டு மொழி தான் நாங்க பாக்குறோம். அது ஒரு போர் தான்.
नहीं, पहले ही पहले बीजेपी आने तक नहीं,
தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதுன்னு நாங்க நிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை
नहीं,
खाली स्टालिन जाने।
பொறுத்தவரை
स्टालिन जाना।
अच्छा, कोई भी आए
அவர்களுக்கு எது நல்லது நிக்கிறாங்க. இது 2026ல ஒரு சொல்யூஷன் நோக்கி போய்தான் ஆகணும் தேர்தலில்.
5 साल तक तो नहीं जाएगा फिर 5 साल तक तो ऐसे
அதனால புதியவர்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க.
नेक्स्ट टाइम स्टालिन आ गया तो ज़्यादा
அரசியலை பொறுத்தவரை யாரையும் தடுக்க முடியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சியிலிருந்து
5 साल तक तो आएगा अभी नेक्स्ट फिर।
ये बोलता हूँ, नेक्स्ट टाइम हटा देगा।
செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக புது புது பிரச்சனையை தினமும் கிளப்புவதாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
अच्छा।
நன்றி. எல்லாருக்கும் நன்றி.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.